அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் குடல் கிரேவி தான் செய்ய போகிறேன். அது குடல் இந்த மாதிரி வெட்டி கழுகி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் வெந்நி போட்டு இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். இப்போ கழுகி வச்ச குடலையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த குடல் வந்து ஒரு 5 நிமிஷம் இந்த வெந்நிலே இருக்கட்டும். அப்போ தான் அதோட ஸ்மெல் எல்லாம் போகும். இப்போ ஒரு 5 நிமிஷம் இதை நான் மூடி போட்டு வச்சுக்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இதை நல்லா வடிகட்டிட்டு ஒரு தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பல்லாரி தக்காளியும் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் கழுகி வச்ச குடலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே பல்லாரி, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வத்தல் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இது கூடவே தண்ணி ஊற்றி நல்ல ஒரு 6-7 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குடல் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா வற்றணும். அதுக்காக இதை நான் வற்ற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி இதில் நல்லா வத்திருச்சு. இப்போது ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். இது கூடவே ஒரு வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வத்தலை பிச்சு போட்டிருக்கேன். இப்போ வேக வச்சு வச்சுருந்தா குடலை இந்த எண்ணெயோடி சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலரி கொடுத்துக்கலாம். மூடி ஒரு 5 நிமிஷம் இதை மூடி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எண்ணெயிலே நல்லா குடல் வதங்கிருச்சு. இப்போ இதை நல்லா பரட்டி போட்டுக்கலாம். இப்போ குடல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.